ரமதான் விவாதத்திற்காகவே ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு இல்ல மஷல்லா பாதுகாத்தவர்களை தவிர நம்முடைய ரமதானில் அந்த டைம் டேபிளை கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹரில் எழுந்திருப்போம் சஹர் கடைசி நேரத்தில் எழுந்திருக்கிற சுண்ணாகவும் சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எழுந்திருப்போம் எழுந்து சஹரில் என்ன செய்வோம் என்ன செய்வாங்க சஹரில் என்ன செய்வாங்க பாவ மன்னிப்பை தேடுவார்கள் சஹருடைய நேரத்தில் நம்ம சகரில் டிவி பார்த்துட்டு உட்கார்ந்துருப்போம் கேள்வி பதில் நிகழ்ச்சி வினாடி வினா இந்த சமூகத்தை சீர்படுத்துவான ரமதானுடைய சகர் பாவம் மன்னிப்பிற்காக எந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டுமோ அந்த நேரத்தை மும் மின் அதற்காக ஒதுக்க வேண்டும் தொழுகை அதற்குரிய நேரம் சஹர் இதற்கான நேரம் அதுக்கப்புறம் ஃபஜிருக்கு அப்புறம் ஒரு தூக்கம் தூங்குவோம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம் அது எத்தனை மணி வரை தூங்குவோம் ஆபீஸ் இருந்தா அந்த நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இல்லைன்னு சொன்னா லுகர் வச்சு வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறாங்க உண்மையா இல்லையா லுகர்ல எழுந்திருப்போம் கொஞ்சம் குரு அனுமதுவோம் கொஞ்சம் அசதியா இருக்கும் மறுபடியும் தூங்குவோம் அசர் வக்தி வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தார் திறந்துடும் அவ்வளவுதான் ரமதான் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது

கால அல்லாஹ் ஒரு இந்த நாளில் உணவளித்தவர் யார் கால அபு பக்ரின் அல்லாஹ் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால அபூக் அல்லாஹ் நோன்பாலி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உணவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜ பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய கூடிய எல்லாவல்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாய் இது நோன்பை ஒரு நோன்பை சஹாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் தூங்குறது தொழுகிறது இதை தவிர கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே எந்த பள்ளியில் அரை மணி நேரமோ அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாம விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரமதானில் இல்லை மாஷா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அல்ல அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லா அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லா தன்னிடத்தில் வைத்திருக்கிறான் தெரியுமா எல்லா அமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது அந்த ரமதானுடைய கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் சில அறிஞர்கள் இந்த ஹதீத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடிகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் சொர்க்கம் கிடையாது அப்படியே பாவங்களை மன்னித்து வரும்பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹு அபுல் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடு கொடுப்பான் அல்லாஹ் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய ரஹ்மத் எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் என்னுடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் விளக்கம் அது